Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். பூரட்டாதி நட்சத்திரம், நீங்கள் கும்பராசியில் பிறந்திருந்தாலும் சரி, மீன ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் பார்க்குறோம். புரட்டா நட்சத்திரம் எந்த ராசியில் நீங்கள் பிறந்திருந்தாலும் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை செய்வார் அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி குரு பகவான் பார்த்திங்கன்னா மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு 2024 மே 1ஆம் தேதி புதன்கிழமை பகல் சுமார் 1 மணி அளவில் வர்றாரு. பூரட்டாதி நட்சத்திரம்னாலே நீங்கள் குருவுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்கன்னு தான் உங்களுக்கு தெரியும். அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஆக முழுக்க முழுக்க குரு பகவானுடைய ஆளுமையில் பிறந்த நீங்கள் ரிஷபராசியில் வந்திருக்கக்கூடிய குரு பகவான் கிட்டத்தட்ட ஓராண்டுகள் அங்கே சஞ்சாரம் பண்ணுவார். இடையில பார்த்திங்கன்னா 2024 அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் சுமார் 4 மாதங்கள் ரிஷபராசியில் அவர் வக்கரமாகிறார், வக்கர நிவர்த்தி ஆகிறார். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு, அது மட்டுமல்ல, அவர் சுக்கிரனுடைய வீட்டுக்கு வர்றார். அங்கே கார்த்திகை, ரோகிணி, மிருகசீச நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த நட்சத்திரத்தின் வழியாக அவர் சஞ்சாரம் பண்ணி உங்களுக்கு பலன் செய்ய போகிறார். ஆக புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைக்கும். பரிபூர்ணமாக எப்படி கிடைக்கிது அப்படின்னு பார்க்குற போது, இதுவரைக்கும் ரொம்ப நாளாக உங்களுடைய கனவாக இருந்த வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு, அல்லது இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அந்த கனவுகளை நிறைவாக்கி கொடுப்பார். இதுதான் மெயினாக உங்களுக்கு இருக்குது. ஆக புரட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு அது மட்டுமல்ல, வீடு, வண்டி, வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே வாங்குவதற்கான ஒரு அனுகூலத்தை அவர் செய்வார். அதுக்கெல்லாம் வாங்கிறதுக்கு பணம் வேணுமே, கண்டிப்பாக கொண்டு அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை குரு பகவான் உங்களுக்கு அமைச்சு கொடுப்பார். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் குருவுடைய ஆதிக்கத்திலே பிறந்திருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் அத்தனையுமே அவர் சக்ஸஸ் பண்ணி கொடுப்பார். என்ன நினைக்கிறீங்களோ அது வாழ்க்கையில் நடக்கும். நடப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்குவார். நீங்கள் யாரை நம்பியிருக்கீங்களோ அவங்கள தாராளமாக நம்பலாம். அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இதுவரைக்கும் நீங்கள் எல்லா விஷயத்தையும் யோசித்து யோசித்து செயல்பட்டுட்டு இருந்த நீங்கள் இனி துணிஞ்சு செயல்படுவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார்.
வாழ்க்கையில் உங்களுக்கு எப்போயெல்லாம் பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாரோ ஒருத்தரை இறைவன் அனுப்புவார். அது இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு இருக்குது. ஆக தேவையில்லாத குழப்பங்கள் உங்களுக்கு வேண்டாம். நல்லதொரு தெய்வ அனுகூலம் இருக்கக்கூடிய இந்த காலங்களில் உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு தேடுதல் என்பது இருந்தால் நீங்கள் ஜெயிப்பீங்க. வாழ்க்கையில் உங்களுக்கான ஆம்பிஷன் என்ன, உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்னன்னு பாருங்கள். இந்த ப்ராஜெக்ட் எப்படி சக்ஸஸ்ஃபுல் பண்ணுறது அப்படிங்கிறத டிசைட் பண்ணுங்கள். அதை நோக்கி உங்களுடைய பயணத்தையும் தொடருங்க. இது எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே முடியும். ஏன்னா புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் பொருளாதாரம் நல்ல ஏற்றமாக இருக்கும். பேச்சின் மூலம் வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது வரைக்கும் உறவுகளால் நமக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருந்தால் கூட அதெல்லாம் நீங்கி பிரிந்த உறவினர்கள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப நாளாக உங்களுக்கு ஏதாவது டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அது கிளியர் ஆகும். வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உருவாகும். உங்களுடைய சொத்துக்கள் ஏதாவது விற்காமல் இருக்குது, சேலாகாமல் இருக்குது, விலை போகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல விலைக்கு போவதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் குரு பகவானால் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் இதே தான். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது ஆட்டோமொபைல் லைனில் இருக்கிறீங்க, மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறீங்க, சிவில் லைனில் இருக்கிறீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில் இருக்குது. ஸோ இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் டிஜிட்டல் கரன்சி வாங்கிறது, பிட்காயின்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, கிரிப்டோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இது எல்லாத்தையும் மறந்துடுங்க. இது எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், சாதகமாக இல்லை. ஒரு பக்கம் உங்களுடைய உழைப்பு மற்றவர்களாகவும் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, அதெல்லாம் வேண்டாம். அது மட்டுமல்ல, நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில், ட்ரேடிங்கில், ரேஸ் லாட்ரியில் சாதாரண இன்வெஸ்ட்மெண்ட்டே போதும். பெருசாக ஒன்றும் ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் இது விஷயங்களில் அடக்கி வாசிங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதற்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவும் நிறையா செலவு பண்ணுவீங்க.
இதுவும் இந்த குரு பெயர்ச்சியில் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய குழந்தைகளுக்காக பெரிய லெவலில் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமே நீங்கள் ஓரளவுக்கு வருமானம் சம்பாத்தியம் உங்களுக்கு இருந்தால் கூட ஓரளவுக்கு கடன் இருந்தால் அது உங்களுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சுமாராக இருக்கும். சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஆனாலும் கூட உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல்ல உங்களுக்கு விட்டு விட்டு நடக்கும். இந்த பெயர்ச்சியில் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி அத்தனையும் காப்பாற்றப்படும். ரொம்ப நாளாக குடும்பத்தில் உங்களுக்கு கல்யாணம் நடக்கலை, திருமணம் நடக்கும், சுபகாரியங்கள் உண்டு. புதுசாக உங்களுக்கு காதல் விஷயங்கள் உருவாகும். ஏற்கனவே உங்களுக்கு லவ் அஃபேரில் இருந்தால் உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. செகண்ட் மேரேஜுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. இந்த பயிற்சியில் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ஏதாவது பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ அப்ளை பண்ணவங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. வருமானங்கள் உங்களுக்கு நார்மலாகவே குரு பெயர்ச்சியில் இருக்குது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். சமூகத்தில் உங்களுக்கான அந்தஸ்து அதிகரிக்கும். நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் உங்களுக்கு இருக்குது. ஆக உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, ஜாப் கேரியரு இருந்தால் கூட நீங்கள் எல்லா வேலையிலையுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. அது மாதிரியான மனநிலைகளை மாற்றுங்க. இந்த பயிற்சியில் நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். அது இல்லாமல் தட்சிணாமூர்த்தி சிவ தரிசனம், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், இவங்களெல்லாம் பெரிய லெவலில் வழிபாடு பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.